வணக்கம், big topic with Karthick MaayaKumar. I P L fever செம்ம ஹெவியாக இப்போ ஆரம்பிச்சிருக்கல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ipl திருவிழாவை நாம் யாருக்காக பார்ப்போமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த மனுஷனுக்காக ஃபுல்லாக பார்க்க தான் போகிறோம். csk இருக்கிற வரைக்கும், csk ல dhoni இருக்கிற வரைக்கும் ஐபிஎலுக்கான ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அது குறைய வாய்ப்பே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி csk நிர்வாகம் தலை dhoni அவர்களுடைய என்ட்ரி சார்ந்து ஒரு ஃபோட்டோ வெளியிட்டு அது கூடவே ட்ரிபியூட் வீடியோ ஒன்றுத்தையும் போட்டிருந்தாங்க, welcome video மாதிரி. இதை தொடர்ந்து ipl நிர்வாகம் இருக்காங்களே, அவங்க தனியாக தலைக்காக ஒரு போஸ்டரே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வரிசையில் அடுத்ததாக இணைஞ்சிருக்கு ஜியோ சினிமா. இவங்க தலை dhoni சார்ந்து ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. கூலாக இருக்குங்க, கேப்டன் கூல் மாதிரியே இந்த போஸ்டரும் செம கூலாக இருக்குது. நல்லா வேஷ்டியை கட்டிக்கிட்டு நம்ம csk ஜெர்சியில் அந்த வின்டேஜ் dhoni லுக்கில் வேற லெவலில் இருக்கா. அப்படி நல்லா கட் அவுட்டில் இந்த ஃபோட்டோ ஏறி இருக்க மாதிரி தான் ஜியோ சினிமா இந்த இமேஜை ஃபுல்லாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. தலை தரிசனம் ஆன் மார்ச் டுவெண்ட்டி செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. Because இந்த ipl எடிஷன் ஆரம்பிக்க போகிறது csk வர்சஸ் ஆர்சிபி இந்த மேட்சோட தான். ஸோ இதை சார்ந்து csk ஃபேன்ஸோட கவனத்தை முழுமையாக ஈர்க்கணுன்றதுனாலையும் இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸோட ஒட்டுமொத்த கவனத்தை ஈர்க்கணுன்றதுனால தான் ஜியோ சினிமா இந்த ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இது வரைக்கும் நாம் பார்த்துருக்க மூணு dhoni போஸ்டர்ஸில் இதுதான் அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரைட்டு, நம்ம ஜடேஜா csk டீமோட தளபதி ஜடேஜா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, தலை என்னை கட்டிப்பிடிச்ச அந்த ஒரு நிகழ்வு இருக்குல்ல, இது என் வாழ்நாள் முழுக்கவும் நான் என்னன்னைக்கும் மறக்கவே மாட்டேன். அவ்வளோ ஒரு மேசிவான மூமெண்ட் அது எனக்கு. இந்த தருணம் என்னோட இதயத்தில் எப்பவுமே நிலச்சிருக்கும். இதை தாண்டி ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டுன்னு கிடைக்க வாய்ப்பே இல்லை. லவ் you தலை அப்படின்னு தலையை பற்றி பெருமையாக, பயங்கர பெருமையாக பேசியிருக்காரு நம்ம தளபதி. இவரால் மட்டுமா, நம்மளாலேயும் மறக்க முடியாது. யோசிச்சு பாருங்களேன், போன வருஷம் ipl எடிஷனில் ஃபைனலில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜிடியோட கேப்டனாக அப்போ இருந்த hardik pandya ஒரு கட்டத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பிச்சாரு. அவ்வளோதான், csk ஜெயிக்க முடியாது, நமக்கு தான் கப்புன்ட்டு. dhoni அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துட்டு இருந்தார். என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மாதிரி அப்படியே அப்செட்டாக இருந்தார். dhoni நம்ம அப்படி பார்த்ததே கிடையாது. ஏன்னா எவ்வளோ ஒரு ஹார்டான மேட்சாக இருந்தாலும் மனுஷன் நின்று முடிச்சு கொடுத்துட்டு வருவார். அப்படி பார்த்த dhoni யை நம்ம இப்படி பார்த்துருந்தோம். அவ்வளோதான், csk இந்த வாட்டி கோப்பை மிஸ் ஆயிடுச்சு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் ஜட்டு ஒரு சிக்ஸு ஒரு பவுண்டரி முடிஞ்சு போயிடுச்சு. அப்படி மேட்சை திருப்பி கொண்டு வந்து கப்பை அப்படியே csk கிட்ட கொடுத்தாருங்க. அந்த மூமெண்ட்டை யாரால மறக்க முடியும்? எதுக்குமே பெருசாக ஓவர் ரியாக்ட் பண்ணாத நம்ம ms dhoni இந்த வெற்றி, எதிர்பார்க்காத இந்த வெற்றி இருக்கு பாருங்க. இந்த மனுஷன் ஆனந்த பெருக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஜடேஜாவை தூக்கி இன்னும் கண்ணு முன்னாடி நிற்கிது அந்த காட்சிகள்லாம். காலம் எவ்வளோ வேகமாக ஓடுதுல, இப்போதான் நடந்த மாதிரி இருக்குது இதெல்லாம். ஆனால் அதுக்குள்ள பாருங்க, அடுத்த ipl எடிஷனாக வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஜடேஜா சொன்ன இந்த வார்த்தைகள் வெறும் வாய் வார்த்தைகள் கிடையாதுங்க. அந்த மனுஷன் மனசுல இருந்து ஓப்பன் பண்ணி சொல்லியிருக்க வார்த்தைகளை தான் பார்க்குறேன்.
CSK க்கு சில பேட் நியூஸ் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக csk ஃபேன்ஸுக்கான ஷாக்கிங்கான நியூஸ்னு கூட சொல்லலாம். நம்ம csk டீமை சேர்ந்த மூன்று பிளேயர்ஸ் இருக்காங்களே, மிக முக்கியமான பிளேயர்ஸ் தொடர்ந்து இன்ஜூர்டு. இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா கான்வேல ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் பத்திரனாக்கும் இன்ஜூர்டு நியூஸ் வந்தது. இப்போ மூணாவதாக ஒரு விக்கெட் விழுந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா முஸ்டபிசர். முஸ்டபிசர் பங்களாதேஷோட மிக பிரதான பவுலருங்க. அப்பேற்பட்ட பவுலருக்கும் இன்ஜூர்டு. இந்த பார்க்குறீங்களே, வேற யாரும் இல்லை, ஸ்ட்ரெச்சரில் படுத்துட்டு இருக்கிறது நம்ம முஸ்டபிசர் தான். மேட்ச்னா போய் காயம் ஏற்பட்டு தலைவனை சிகிச்சைக்காக கூட்டு போயிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஆறுதல் செய்தி, முஸ்டபிசர் சென்னை கூட வரமாட்டார், அவ்வளோதான் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க போல இருக்கு. ஸோ சென்னை மிகப்பெரிய டிராபேக்கை ஃபேஸ் பண்ண போது நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் தலைவன் கிளம்பிட்டு இருக்கா அப்படி வர்றதுக்காக, சென்னை வர்றதுக்காக. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. ஸோ csk டீமில் ஒரு ஆட் ஆன் ஆகிறதே கன்ஃபார்ம் தான். பட் ஆரம்ப போட்டியில் விளையாடுவாரான்றது டவுட்டாக தாங்க இருக்குது. முஸ்டபிசர் dhoni அந்த நிகழ்வு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரன்னு ஓடுறப்ப முஸ்டபிசர் நடுவில் பிளாக் பண்ணுவார். dhoni அப்படி ஒரு இடி இடிச்சதும் நில உடஞ்சி போயிடுவார். dhoni இடிச்ச அந்த இடி தாங்க முடியாம தலைவன் அதுக்கப்புறம் அவ்வளோதான் களத்தை விட்டு வெளியே போயிடுவார். அப்படி ஒரு அனுபவம் இருக்குது dhoniக்கு இவருக்கு இடையில. ஆனால் இப்பேற்பட்ட முஸ்டபிசர் தான் நம்ம CSK ல பிரதான பவுலராக வலம் வர போறாரு. இந்த நேரத்தில் டிக்கெட்ஸை பற்றி நம்ம பேசியே ஆகணும். சேப்பாக்கில் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்குது IPL ல, csk வர்சஸ் ஆர்சிபி. செம எதிர்பார்ப்புக்குரிய ஒரு போட்டி. எப்படின்னா ஒரு டீம் பார்த்தீங்கன்னா அதிகமான ipl கோப்பைகளை அடித்த ரெண்டு டீம்ஸில் ஒன்று நம்ம csk, ஓகேவா? இன்னொரு பக்கம் ஒரு கோப்பை கூட அடிக்காத ஆர்சிபி. ஆனால் டேலண்ட் வைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்சிபி பெஸ்ட் டீம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ipl சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரி தான் அது இங்கே பர்ஃபார்ம் பண்ணுது. முக்கியமான மேட்சஸில் சோக்கர்ஸ் ஆகிடுறாங்க. இந்த csk வர்சஸ் ஆர்சிபி மேட்சை முன்னிட்டு டிக்கெட்ஸை சேல் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதில் இந்த புது படம் எதுனா பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்க படம்னா ரிலீஸ் ஆகிறப்ப டிக்கெட்லாம் சோல்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு ரிசல்ட் காட்டும் போகிறீங்க ஆன்லைனில். அதே மாதிரி ரிசல்ட் தான் இந்த டிக்கெட்டை விற்பனை ஆரம்பித்த சில நிமிடங்களே காட்ட ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாருக்கும் செம அப்செட்டு. இந்த ரசிகர்களை காத்துட்டு இருந்தாங்களா csk வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் பார்க்கறதுக்கு, செம ஷாக்கு. இப்போதான் ஆரம்பிச்சிங்க, அதுக்குள்ளேயே சோல்டு இன்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, நான் ஸ்கேம் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு எல்லாரும் கடுமையான கோபத்துக்கு உள்ளாயிட்டாங்க. ஆசை அதுக்குள்ள பல பேருக்கும் நேரில் போயிட்டு எனக்கு பிடிச்ச பிளேயர்ஸை பார்க்கணுன்னு. ஸோ இப்படி ஏமாறுன எல்லா ரசிகர்களும் ஏமாந்தம் தான் சொல்லணும், வேற என்ன சொல்றது இதில்? ஏன்னா அவ்வளோ கிரேஸ் ரசிகர்கள் மத்தியில் இருக்குன்னு தெரிஞ்சும் டிக்கெட்ஸ் இவ்வளோ தான் சொல்லி வரையறுத்து விற்கிறாங்களே, இதில் வேற ஸ்கேம் வைக்கணும்னு பேச்சு அடிப்படுதுல, இதை வேற என்னத்தை சொல்றது? ரசிகர்கள் இன்னும் எக்ஸ்தல முழுக்கவே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. யோ ms dhoni வேற கடைசி அடிஷன் வர நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அவரை ஒரு முறையாச்சும் நேரில் போய் பார்க்கலாம் பார்த்தா டிக்கெட்டே கிடைக்க மாட்டுதான்னு டிக்கெட் சீக்கிரமாக கிடைக்குமா பல பேர் இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்டேட்டஸாக சில பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட்ஸை முன்னாடியே எடுத்தவங்க, என்கிட்ட நாலு டிக்கெட் இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள் பேசிக்கலாம் ரேட்டுன்ட்டு. டிக்கெட்டில் ஒரிஜினல் ப்ரைஸ் இருக்குல்ல, அதை விட பல மடங்கு அதிகமாக பல பேர் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ப்ரோ டிக்கெட் இருக்கு டிஎம் பண்ணுங்கன்னு இன்னொரு பக்கம் எக்ஸ்தலம் முழுக்கவும் சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செம அமௌண்ட்டுங்க, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு டிக்கெட் விலை உச்சத்தில் நிற்குது. வாங்கினவங்களை கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வாங்கி விற்றவங்களை கேட்டால் உங்களுக்கே தெரியும். இது எந்த அளவுக்கு பெருசாக போயிருக்குன்னா, நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கார்ல, அவருக்கே டிக்கெட் கிடைக்கல போல இருக்கு. ஒரு இந்தியன் பிளேயர் ஓகேவா, ஐபிஎல்ல தவிர்க்க முடியாத ஒரு வீரர், அவருக்கே இந்த நிலைமை. ஆஷ் அண்ணன் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவே போட்டிருக்காருங்க. Unreal ticket demand for the C S K versus R C B I P L two thousand twenty-four opener at Chepauk. My kids want to the see opening ceremony and the game. Chennai I P L, please help அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது இந்த ஓப்பனிங் மேட்ச் இருக்குல்ல, அந்த நேரத்தில் கலை நிகழ்ச்சியில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த டோர்னமெண்ட் ஓப்பனிங் டேன்றதுனால அதை பார்க்கறதுக்கு அவரோட குழந்தைங்க முத கொண்டு பயங்கர ஆர்வமாக இருக்காங்கன்னா, ஆனால் டிக்கெட் கிடைக்கலையா. ஸோ csk நினச்சா அதனா பண்ணான்ற மாதிரி தான் தலைவர் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்டு கீழே பல பேர் போயிட்டு ஆஷ் என்ன பயங்கரமாக ஸ்கேம் பண்ணுறாங்க, டிக்கெட்ஸ்லாம் நமக்கு விற்க மாட்டாங்கன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்பா மற்ற கிரவுண்ட்ஸில் மேட்ச்னா கூட இது போல் புலம்பல்கள் அதிகமாக இல்லை, நம்ம சென்னை சேப்பாக்கில் மேட்ச்னா மட்டும் எதுக்காக இவ்வளோ புலம்பல்ஸ் அதிகமாக இருக்குது? உண்மையிலே ஸ்கேம் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா நான் சில புள்ளி விவரங்களை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணலாம் மக்களே. நம்ம சேப்பாக்கு கிரவுண்ட் இருக்குல்லங்க, இது ஃபுல் கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா வேற லெவலு. ஆனால் இப்போ வரைக்கும் இல்லை, வாய் வார்த்தையாக மட்டும்தான் இருக்குது. அதுதான் கவலை கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ எஞ்சி இருக்கிறத ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டாயிரம் முப்பத்தி ஏழாயிரத்துல முப்பத்தி எட்டாயிரம் சீட்ஸு. இதில் டிஎன்சிஏ இருக்குல்லங்க, அது நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன், இவங்களுக்கும் பிசிசிஐ இருக்குல்ல, இவங்களுக்கும் ஒட்டு மொத்தமாக அக்குமுலேட் பண்ணிங்கன்னா ஒரு எட்டாயிரம் டிக்கெட்ஸை கொடுத்துருவாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் டிஎன்சிஏ கிளப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நிர்வகிக்கிறவங்க சார்ந்து இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐயாயிரம் டிக்கெட்ஸுங்க. இதிலே மேசிவாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்காங்களே அவங்களுக்கு tickets, I P L and C S K sponsors இருக்காங்களே இவங்களுக்கு டிக்கெட்ஸு, இதெல்லாம் போக எஞ்சி இருக்கிறது தான் ரசிகர்களுக்கு. ஸோ டிக்கெட்ஸ் கிடைக்காம தான் போகும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஒன்று, இவ்வளோ தூரம் டிக்கெட்ஸ் அங்கே மேல் தரப்பு நாலு தரப்புக்கும் கொடுக்குறாங்களே, இதில் அதிகமாக கை வச்சா மட்டும்தான் ரசிகர்களுக்கு இந்த டிக்கெட்ஸ்லாம் கிடைக்கும். அது வரைக்கும் நாம் எப்படியோ புலம்ப வேண்டியதுதான். யார் தெரியுதா? பேட் கமின்ஸு. கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டீங்க. இந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப் நம்ம கையில் வந்திருக்க வேண்டியது மாவளை இந்த ஒரே ஒரு பிளேயருங்க முடிச்சு விட்டாருங்க. அந்த ஃபைனல்ஸ் முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இந்தியாவில் விளாடுறோம் ஃபைனல்ஸு, எங்களுக்கு என்னென்னா அவ்வளோ மக்கள் இருப்பாங்க, அவங்கள சைலண்ட் ஆக்குறது எங்களுக்கு செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு காமிச்சா அப்படி. ஏன்னா ஆஸ்திரேலியாவோட பர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபைனல்ஸில் டாமினண்ட்டாக இருந்துச்சு. ஹெட்டுன்ற ஒரு பிளேயரால் ஆஸ்திரேலியா டீமே ஹெட்டை நிமிர்த்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு பிளேயர்ஸும், அதில் குறிப்பாக ஹெட்டு. அப்பேற்பட்ட பேட் கமின்ஸ் தான் இந்த முறை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருக்குல்ல அதோட கேப்டன். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன், IPL ஃபைனலில் csk வர்சஸ் எஸ்ஆர்ஹெச்னு ஒரு நிலமை வந்து ஃபைனல்ஸில் ஓகேவா இப்படி நிலமை வந்து dhoni வர்சஸ் பேட் கமின்ஸ்னு ரெண்டு கேப்டன்ஸும் அப்படி நேருக்கு நேர் மோதுறாங்கன்னா எப்படி இருக்கும்? வேற லெவல் மேட்சாக இருக்கும். பேட் கமின்ஸ் இப்போ ஹைதராபாத்துக்கு வந்திருக்காருங்க அந்த டீமில் இணையறதுக்காக. வந்து அவரை ஃபேன்ஸ் சுற்று போட்டிருக்காங்க. அவருக்கு செம சந்தோஷம், எப்பா இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், ஆனால் இங்கே உள்ள ஃபேன்ஸாக நம்மளுக்கு அப்படின்ட்டு. அவரோட மனசு உணர்ந்தே பாராட்டி ஆகணும்.
அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்லாம் இவர் கூட ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டிருக்காங்க. இவரே அங்கே போயிட்டு எல்லாரு கூடயும் நீங்கள் என்னோட ஃபேன்ஸ் இல்லை, நான் உங்களோட ஃபேனுன்னு எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்திருக்காருங்க. பெரிய மனசு. ஏன்னா எந்த அளவுக்கு வளர்றாங்களோ அந்த அளவுக்கு பணிவும் வளர்ந்துச்சுன்னா அவங்க வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் லைட்டாக வளரும் போதே திமிர் தலைகேறிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடும். நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸை இந்த லிஸ்ட்டில் நீங்கள் நீங்கள் சொல்லக்கூட முடியும். எதுக்கு நம்ம ஓப்பனாக போய் பேசிக்கிட்டு. ஓகே, அடுத்தபடியாக நம்ம ரோஹித் பாய். அதுக்கு முன்னாடி இதை ஒன்று பார்த்துருங்க. நம்ம rohit sharma அப்படியே நல்லா அசதியாக படுத்துட்டு இருக்க மாதிரி மாஸ்டர் படத்தில் விஜய் சார் படுத்துருக்க அந்த சீன் இருக்குல்ல, அதை எடுத்து இங்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ipl கோப்பை அடிக்கிறதே கஷ்டங்க. மனுஷன் பாருங்க, அஞ்சு கோப்பை. dhoniக்கு நிகராக ஒருத்தர் இருக்காருன்னா கேப்டன்சியில் rohit sharma தான். வேற யாரை நம்ம வச்சு பார்க்க முடியும்? அப்பேற்பட்ட நம்ம ரோஹித் பாய் எம்ஐ டீமில் இணைஞ்சிட்டாரு. இதுக்கு முன்னாடி சில வாய்க்கா தகராறுலாம் ரசிகர்கள் மத்தியில் போயிட்டு இருந்துச்சு. எப்போ அஞ்சு கோப்பை அடிச்சு கொடுத்த ரோஹித் உங்களுக்கு பெருசா இல்லைன்னா HardiK பெருசா? அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்து ரோஹித்தை கேப்டன் பதவி தூக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு வருத்தம்பா அப்படின்னு அவ்வளோ ரசிகர்களும் குமுறாங்க. அந்த குமுறல்கள் எல்லாத்தையும் கடந்து rohit sharma எம்ஐ டீமோடு சேர்ந்து பயிற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. அடிக்கிறாப்படி அந்த பயிற்சி வீடியோவில் ஒவ்வொரு பந்தையும் பட்டு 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 தூக்குறாருங்க. எனக்கு தெரிஞ்ச rohit sharma டூ பாயிண்ட் ஓவை தான் இந்த ipl எடிஷனாக நம்ம பார்க்க போகிறோன்னு நினைக்கிறேன். கேப்டன்சி தலைவலி வேறு பெருசாக இல்லையா? ஸோ அந்த மனுஷன் நினச்சதை ஆடுவார். ஓப்பனிங் வரை இறங்குற பட்சத்தில் இந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் என்னென்ன பண்ணாரு நம்ம பார்த்துருந்தோம். அப்படி பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டு கொடுப்பாரு. அதுக்கான ஒரு பிளேயராக வேர்ல்டு கப்பில் எப்படி இருந்தாரோ அதே போல் ipl ஜொலிச்சாருன்னா ஜோலி முடிஞ்சுச்சு ஆப்போசிட் டீம்லாம். ஏன்னா rohit sharma அடிக்க ஆரம்பிச்சாரா முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு பதினாறு ஓவர்ஸ் நின்ட்டாருன்னா மேட்ச் மும்பை கையில் தான், நம்ம யோசிக்கவே வேணாம். ஏன்னா அதுக்கப்புறம் எந்த பவுலராலையும் rohit sharma மடங்குற மாதிரி பந்து போடவே முடியாது. எங்கே போட்டாலும் அடி விழும். பார்க்கலாம் தலைவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் மும்பை இந்தியன்ஸோட புதிய கேப்டன் hardik pandya இருக்கார்ல, அவர் செய்தியாளர்களை சந்திச்சாருங்க. ஏன்னா இப்போ ipl எடிஷன் ஆரம்பிக்கும் போதில் அதை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ பல கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு, குறிப்பாக rohit sharma பற்றியும். அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மும்பை அணியோட கேப்டனாக இருக்கீங்க, ஆனால் இதுக்கு முன்னாடி ரோஹித் பாய் தான் இருந்தார், அவர் தானே கரெக்டாக இருப்பாருன்ற மாதிரி ஒரு கேள்வி ட்விஸ்ட் பண்ணி, அப்புறம் rohit sharma அவர்கள் உங்களுக்கு கீழே விளையாடுறாருன்னா அது எப்படின்ற மாதிரி இன்னொரு கேள்வி. இப்படி அடுக்கடுக்காக தர்ம சங்கடத்திற்குரிய கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. HardiK அவர்கள் சில கேள்விகளுக்கு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்து அதுக்கப்புறம் தான் பதில் சொல்ல ஆரம்பிச்சார். சில கேள்விகளுக்கு HardiK என்னென்ன பதில் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் விளையாடினது எல்லாமே ரோஹித் அவர்களோட கேப்டன்சி கீழே தான், ஓகேவா, அவர் தான் கேப்டனாக இருந்திருக்காரு. என் தோள் மேலே அவர் என்றைக்குமே கை வச்சிருப்பார். எனக்கு எப்போ உதவி தேவைப்பட்டாலும் ரோஹித் கிட்ட கேட்பேன், அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த எடிஷன்லையும் அவர் அப்படி தான் பண்ணுவாருன்னு நம்புகிறேன். ரோஹித் எனக்கு கீழே ஆடுறது, இந்த லைனை கேளுங்க, இதனால தான் hardik pandya இப்போ வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பல ரோஹித் ஃபேன்ஸும். rohit sharma எனக்கு கீழே விளையாடுறது விசித்திரமாலாம் இருக்காதுங்க, அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். யாருக்கு? இதுதான் இங்கே கேள்வியே. அவர் சாதிச்சதை நான் தொடர்ந்து எடுத்து செல்வேன் அப்படின்னு அண்ணன் காட்டிய வழின்ற மாதிரி தான் முடிச்சிருந்தாரு. ஆனால் இந்த லைன் இருக்குல்ல, ரோஹித் எனக்கு கீழே விளையாடுறது விசித்திரமா இருக்காது, வித்தியாசமா இருக்காதுன்னு, இதில் லாக் ஆகிட்டாருங்க.
இதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, எக்ஸ் தளம் முழுக்கவும் R I P Hardik பாண்டியான்னு பயபோலிங்க மனசாட்சியே இல்லாமல் இது போல் பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்த நீ எங்கள் ரோஹித் பாயே இப்படி பேசலாமா, அவரு உனக்கீழே விளையாடுறத நீ ஓப்பனாக இப்படி சொல்லுவியா அது இதுன்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இதுதான் நடக்க போகுது. ஏன்னா கேப்டனாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டவர் hardik pandya தான், rohit sharma கிடையாது. நாம ரோஹித் சர்மாவோட தீவிரமான ஃபேன்ஸாக இருந்தாலும் HARDIK அவர்கள் சொன்ன அந்த விஷயம் கசப்பான உண்மை தான், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இதுக்காக ரெஸ்ட் இன் பீஸ் HARDIK பாண்டியான்னு இந்த மனுஷன் பேரை போட்டு எக்ஸ்தலம் முழுக்கவும் வசைப்பாடுறது எப்படிங்க? இவரை ஒரு சில நேரம் நம்மளுக்கு பார்க்குறப்ப இவர் உண்மையிலேயே கிரிக்கெட்டரா இல்லை மாடலிங்கில் பயங்கரமாக ஆசை கொண்டிருக்கிறான்னு டவுட் வந்துடும். வேறு யாரும் இல்லை, விராட் கோலி தான். ipl கோப்பை அடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் கெட்டப்பை மட்டும் விதவிதமாக வேற லெவலில் மாற்றிக்கிறாங்க. தலைவன் கோலி அவர்களோட இந்த ipl எடிஷனுக்கான புது லுக்கை தான் நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்காப்புல, நல்லா இங்கே ஒரு கோடை போட்டுக்கிட்டு மேலே வரைக்கும் ஏற்றிட்டு இந்த தாடி ரைட்டாக அவர்கிட்ட இதுதான், அதை நல்லா ஷேப் பண்ணி சூப்பராக இருக்காருங்க. அண்ட் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, டிசாஸ்டர் ஃபோட்டோன்னு சொல்லலாம். அதாவது too much destruction in a single பிக்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபோட்டோவை காட்டலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேக்ஸி, இன்னொரு பக்கம் கோலி, அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டூ பிளஸிஸு, சென்டரில் பார்த்தீங்கன்னா A B de Villiers, master of destructive. இவங்க எல்லாம் சேர்ந்த இந்த ஃபோட்டோ தான் ஆர்சிபி ஃபேன்ஸால் இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஏபிடி வில்லியர்ஸ் இப்போ டீமில் இல்லை, ஆனால் மற்ற மூணு பேரும் டீமில் இருக்காங்க. இவங்க போதும்பா, எதிரே நீ எவ்வளோ ரன்ஸை டார்கெட்டாக செட் பண்ணாலும் அதை அடித்து உடைக்கிறதுக்கு அப்படின்ட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆர்சிபி ஃபேன்ஸ் அதிகமாக பேசுறதை கண்ட்ரோல் பண்ணால் கூட ஈசாலா கப் நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்கலாம். அண்ட் மோர் ஓவர் இப்போ தான் ரீசெண்டாக டபிள்யூபிஎல்ல ஆர்சிபி பெண்கள் அணி கோப்பை அடிச்சிருக்காங்க ஃபார் the first time. இப்போ ஒட்டுமொத்த ப்ரெஷரும் இந்த ஆர்சிபி ஆண்கள் அணி மேலே தான், ipl விளையாட்டு இருக்க இவங்க மேலே. பார்ப்போங்க எந்த அளவுக்கு இந்த ipl அவங்க பர்ஃபார்ம் பண்ணி ஒரே வருஷத்துல ரெண்டு கப்பை ஆர்சிபி டீம்ஸ் எடுக்குதா இல்லையான்றது நமக்கு தெரிஞ்சிடும் இந்த எடிஷனில். எனக்கு தெரிஞ்சு CSK க்கு ஒரு வேளை கப்பு மிஸ் ஆச்சுன்னா, மிஸ் ஆகக்கூடாது, ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா செகண்ட் சான்ஸாக கண்டிப்பாக ஆர்சிபிக்கு அந்த கப்பு கிடைக்கலாம். அப்படி கிடைச்சா அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா டீம்ஸோட ஃபேன்ஸும் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்பேற்பட்ட அடியை வாங்கியிருக்காங்க ஆர்சிபி, தொடர்ந்து ஒரு கப்பை கூட வாங்கலை. ஓகே, இதுக்கு மத்தியில் விளையாட்டுக்குள்ள அரசியல் திணிக்கப்படுதோ அப்படின்னு கூட பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் ஒரு சீரீஸை தள்ளி வச்சிருக்காங்க ஒரு கிரிக்கெட் வாரியம். இந்த ஆப்கன் டீம் இருக்குல்லங்க, இவங்களும் ஆஸ்திரேலியன் டீமும் மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்ட்டி சர்வதேச தொடரில் விளையாட ஏற்கனவே அக்ரிமெண்ட்லாம் போட்டு முடிஞ்சு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ திடீர்னு ஆஸ்திரேலியாவோட கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்க அந்த சீரீஸ் நடக்காது அப்படின்ட்டாங்க. அப்புறம் நடக்காதுன்னா இது ஆப்கனில் நடக்க போகிறதா இல்லை ஆஸ்திரேலியா நடக்க போகிறதான்னு கேட்டிங்கன்னா, யூஏஇ இருக்குல்ல, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அங்கே நடக்க வருது சீரீஸ். ஆனால் ஆஸ்திரேலியா போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இது என்ன தெரியுமா காரணம்னு சொல்லிட்டு இப்போ வெளியாக இருக்கு, ஆப்கானில் தாலிபான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அங்கே பெண்கள் அண்ட் சிறுமிகளோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. விளையாட்டுல கூட பெண்களுக்கு பெருசாக பங்களிப்பு கொடுக்கறதுக்காக வாய்ப்பே அங்கே தாலிபான் கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப நாம் எப்படி இந்த தொடரை முன்னின்று நடத்திட்டு போனோம்னு சொல்லிட்டு இந்த காரணத்தை முன் வச்சு இந்த போஸ்ட்போன் ஆக்ஷன் இப்போ எடுக்கப்பட்டிருக்கிறதா ஒரு பேச்சுங்க. ஆக்சுவலாக இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடியே ரெண்டு முறை ஆப்கானோடனான போட்டிகளை அவங்க தள்ளி வைக்கிறது, கேன்சல் பண்ணுறதெல்லாம் பண்ணாங்க. இதில் நமக்கு மெமரபுளாக இருக்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருஷம் நவம்பர் மாதம் ஒரு டெஸ்ட் போட்டியை கேன்சலே பண்ணிட்டாங்க. எங்கே ஹோபர்ட்டில் நடக்க போகிற போட்டி ஆப்கான் அணிக்கு எதிராக. இதெல்லாம் என்ன சொல்கிறது, அந்த பஞ்சாயத்தை விடுங்க. அடுத்த ஒரு விஷயம் இப்போ புதுசாக தலை தூக்கி இருக்கு. சமீப காலமாக சில ரஞ்சி டிராஃபி பிளேயர்ஸே மனம் வெதும்பி பேசியிருந்தாங்க. ஏன்பா அந்த பிசிசிஐல இருக்க செலக்டர்ஸ்லாம் ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற பிளேயர்ஸ்க்கு இந்தியன் டீமில் இடம் கொடுக்குறீங்க, ஆனால் ரஞ்சி டிராஃபியில் நாங்கள் உயிரை கொடுத்து விளையாடுறோம், எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்களே, அப்புறம் எதுக்கு ரஞ்சி டிராஃபியை வச்சுக்கிட்டு அந்த தொடரை அழிச்சிருங்களேன், ஸ்ட்ரைட்டாக ipl வந்து எடுத்துக்கோங்களேன் அப்படின்னு மனம் உருகி பேச ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆதங்கப்பட்டிருந்தாங்க. அது எல்லாம் பிசிசிஐ காதுகளுக்கு போயிருக்கு போல இருக்கு. இப்போ அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு தோதுபடும்னு எனக்கு தெரியலங்க. சுத்தமாக நிதர்சனம் தெரிஞ்சதுனால எனக்கு தெரியல. பிசிசிஐ இப்போ என்ன பண்ணியிருக்கு, மூன்று நபர்கள் அடங்கிய ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் நம்ம ராகுல் டிராவிடு, இன்னொருத்தர் அஜித் அகர்கர், மூணாவதா விவிஎஸ் லக்ஷ்மண். இவங்க மூணு பேர் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்களா, இந்த டொமஸ்டிக் கிரிக்கெட் இருக்குல்லங்க, உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகள், இதை எப்படி நாம இம்ப்ரூவ் பண்றது, இதை சார்ந்த சஜஷன்ஸை இவங்க தான் கொடுக்க போறாங்களா. ஸோ இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். அதாவது சஜஷன் கொடுக்க மூணு பேர் சஜஷன் கொடுத்துருவாங்க, நீங்களும் அதை ஃபுல்லாக ஒவ்வொரு டொமஸ்டிக் போட்டிகள்லையும் எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. பசங்களும் சூப்பராக பவுல் பண்ணுவாங்க, பேட் பண்ணுவாங்க, செம்ம கிரிக்கெட்டராக வலம் வருவாங்க. இந்தியன் டீமில் உங்களுக்கு இடம் கிடைக்குமா கிடைக்காதா? இதுக்கப்புறமா பிசிசிஐ இல்லைப்பா ipl நல்லா விளாட்னா மட்டும் தான் இடம் அப்படின்னு சொல்லாமல் ஆனால் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் என்ன சஜஷன் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இது எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் கீழே இருந்து மேலே போகிற பசங்களுக்கு இடம் கிடைச்சிடாதுங்க, அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணணும். ஏற்கனவே பிசிசிஐ மேலே ஒரு பெரிய முத்திரை குத்தப்பட்டுச்சு. இந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து வர்றவங்களுக்கு மட்டும்தான் இவங்க ஃபுல்லாக முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுவும் கேஸ்ட் பேஸ்டுன்னு சொல்லிலாம் பல விஷயங்கள் பஞ்சாயத்தாக பெருசாக வளம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள் தாக்கத்தின் காரணமாக தான் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக களை எடுக்கப்பட்டுச்சு. பட் முழுசாக களை எடுக்கப்படலை. டு பி ஃப்ராங்க், IPL க்கு முன்னாடி ரஞ்சி டிராஃபி கிரிக்கெட் தொடர் எடுபடலை. இதுதான் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனால் இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா காசுக்காக விளையாடுற வீரர்கள் எண்ணிக்கை தான் அதிகமாகுமே தவிர நாட்டுக்காக விளையாடுற வீரர்கள் எண்ணிக்கை சொற்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். நமக்கு எதுங்க தேவை? காசா நாடா? ஆனால் எங்கே வந்து நிற்கிது? நிதர்சனம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். பார்ப்போம் அந்த மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது மாத்திரானான்னு சொல்லிட்டு மாத்திரா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். ipl நம்மளுக்கு மோகம் இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நேஷ்னல் டீமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அதில் தொய்வு ஏற்பட்டுறக்கூடாது. இது மட்டும் தான் மனசில் இருக்க ஒரு வடுவாக இருந்திருக்கு. அதனால் ஓப்பனாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.